அருணா மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவர்களின் வகுப்பு தொடக்க விழா. உளுந்தூர்பேட்டை தொகுதி கலமருதூர் அடுத்து கொரட்டாங்குறிச்சியில் உள்ள அருணா மேல்நிலைப் பள்ளியில் 2025-26ஆம் கல்வியாண்டின் 1ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான வகுப்பு தொடக்க விழா மற்றும் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழா அருணா தொல்காப்பியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் டிவி அகிலன் மற்றும் வசந்தி தொல்காப்பிய ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினார்கள். இதில் சிறப்பு விருந்தினராக கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் மலையரசன் மற்றும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏஜே மணிகண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளியில் அதிக மதிப்பெண் எடுத்த 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார்கள். மேலும் இந்நிகழ்வில் திருநாவலூர் காவல் ஆய்வாளர் இளையராஜா, அரசு வழக்கறிஞர் வெங்கடேசன், கலமருதூர் ஊராட்சி தலைவர் கதிரேசன், மதியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் தண்டபாணி, பாரதியார் தமிழ்ச்சங்க தலைவர் துரைமுருகன், திருநாவலூர் மதிமுக ஏழமலை அரிமா தங்கவேலு மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.